வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் பிரதமர் மோடி அதிரடி அப்படிங்கிறது முதல் டாபிக். பாஜக அவங்களுடைய சமூக வலைதளத்தில் நிலையான வலிமையான பிரதமர் Narendra Modi, ultimate big boss Modiji அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த பதிவுக்கான பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சமீபத்தில் கனடாவுடைய பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாரு. 2014லேருந்து 2024 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு வல்லரசு நாடுகளுடைய தலைவர்கள் அவங்களுடைய பொறுப்புல இருந்து மாறி இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் இந்த 10 வருடம் தொடர்ந்து மோடி அவர்கள் பாஸா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு பதிவை போட்டிருக்காங்க. நீங்க இங்கிலாந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா 2014லேருந்து டேவிட் கேமரூன் அப்படிங்கிறவர் பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காரு, தெரசா மே, அடுத்து போரிஸ் ஜான்சன், அடுத்து லிஸ் ட்ரெஸ்ஸு, ரிஷி சுனக்கு, இவ்வளோ பேர் இங்கிலாந்தில் மாறி மாறி பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காங்க. இப்போ ஸ்டார்மர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்காரு. எவ்வளவு பிரதமர்கள் வந்து மாறி இருக்காங்க பாருங்க இங்கிலாந்தில் 2014க்கு பிறகு. ஆஸ்திரேலியாவையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 பிரைம் மினிஸ்டர்கள் வந்து மாறி இருக்காங்க. இப்போ நாலாவதாக ஆந்தோனி அல்பனீஸ் வந்து இருக்காரு, 2014க்கு பிறகு நடந்தது. அமெரிக்கா 2014க்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒபாமா, ட்ரம்ப்பு, பைடனு, இப்போ மறுபடியும் ட்ரம்ப்பு. அப்போ 4 அதிபர்கள் வந்து மாற்றப்பட்டிருக்காங்க. ஜப்பானில் 3 பேர், ஜப்பான் பிரசிடென்ட் 3 பேர் மாறி இப்போ நாலாவதாக ஒருத்தர் வந்து சார்ஜ் எடுத்திருக்காரு. 2014க்கு பிறகு நடந்தது தான் சொல்கிறேன். கனடாவில் 2 பேர் வந்து மாறி இருக்காங்க, மூணாவதாக ஒருத்தவங்க வந்து வர போகிறாங்க. அப்போது வல்லரசு நாடுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அங்கே ஸ்ட்ராங்கான லீடர் வந்து இல்லை, மாறிக்கிட்டே இருக்காங்க. இந்தியாவில் மட்டும்தான் 10 வருடத்துக்கு மேலாக நரேந்திர மோடி அவர்கள் பாஸாவே இருக்காரு, அல்டிமேட் பிக் பாஸ் மோடிஜி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவு போட்டிருக்காங்க. இந்த பதிவு ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜக மாநில தலைவர் அவருடைய தலைமையில் திருப்பூர்ல பாஜக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்துனாங்க. எதுக்காக? பல்லடம் பக்கத்தில் சேமலை கவுண்டம்பாளையத்தில் 3 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா? இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும், இன்னும் குற்றவாளிகளை காவல்துறை வந்து கைது பண்ணலை, அதனால யாருன்னே குற்றவாளி தெரியல, சிபிஐ கிட்ட இந்த வழக்கு வந்து மாற்றப்படணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி அண்ணாமலை ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்திருக்காரு. அண்ணாமலையுடைய அந்த காஸ்டியூமை பார்த்தீங்க அப்படின்னா, பாஜகவினருடைய காஸ்டியூமை பார்த்தீங்கன்னா white T-shirt, black colour pant, white டிஷர்ட்டில் யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு வாசகம் எழுதப்பட்டிருக்கு. QR code இருக்குது பார்த்தீங்களா, அந்த QR கோடும் டிஷர்ட்டில் இடம்பெற்றிருக்கு. அந்த QR கோடை வந்து மொபைல் ஃபோனை எடுத்து ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்களுடைய யூடியூப் பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, யூடியூப் பக்கத்துக்கு போகுது ஆட்டோமேட்டிக்காக. அண்ணாமலையுடைய யூடியூப் பேஜில் யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு 3 சந்தேகங்கள் அடங்கிய ஒரு வீடியோவை அண்ணாமலை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவுக்கு ஆட்டோமேட்டிக்காக போகுது. இதை பார்க்க முடிஞ்சிச்சு. முக்கியமாக அண்ணாமலை அவர்கள் அந்த ப்ரொட்டஸ்டில் 2023 2024 சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு, கான்ஸ்டபிள் தேர்வுகள் நடத்தப்படலை, ஏன் நடத்தப்படலை அப்படின்னு சொல்லிட்டு திமுக கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, சத்தியமூர்த்தி அப்படிங்கிறவர் யார்? திமுகவுடைய எக்ஸ் மினிஸ்டர். இவர் ராமநாதபுரத்தில் நடந்த ஒரு மீட்டிங்கில் கவர்னரை கொச்சையாக பேசியிருக்காரு. என்னது, ஸ்டாலின் கஞ்சாடை காட்டியிருந்தா ஆளுநருடைய கோட் சூட் எல்லாத்தையும் கிழிச்சு அன்றாயரோட ஓட விட்டுருப்போம், விரட்டியிருப்போம் அப்படின்னு ராமநாதபுரத்தில் நடந்த திமுகவுடைய கூட்டத்தில் எக்ஸ் மினிஸ்டர் ஒருத்தர் பேசுறாரு. இது ரவுடி பேசக்கூடிய பேச்சு, ரவுடி கூட்டத்தை ஸ்டாலின் நடத்துறாரா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இது மாதிரி கவர்னருக்கு எதிராக மிகவும் தரம் தாழ்ந்த வகையில் பேசுறவங்க ஆபாசமாக கவர்னருக்கு எதிராக போஸ்டர்லாம் ஒட்டுறாங்க பார்த்தீங்களா, இதுக்கு நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்னு தமிழக பாஜக மாநில தலைவர் அறிவிச்சிருக்காரு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? சட்டமன்ற வளாகத்தில் அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள்லாம் யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு பேட்சை வந்து அணிந்து அசம்பிளிக்கு வந்தாங்க. இதை நம்ம கடந்த 3-4 நாட்களாக பார்த்துருப்போம். இப்போ திமுக எம்எல்ஏக்கள் யார் அந்த சாரு, இவன் தான் அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர்லாம் பிடிச்சி பதாகைகள்லாம் பிடிச்சி திமுக எம்எல்ஏக்கள் வந்து தலைமை செயலகத்தில் இன்னைக்கு கோஷம் போட்டிருக்காங்க. அந்த பதாகையில் யாருடைய படம் தெரியுமா இருக்கு? சுதாகர் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் அதிமுக கட்சியை விட்டு நீக்கினாங்க. அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த வழக்கில் மெயின் அக்யூஸ்ட், முக்கிய குற்றவாளி சதீஷ் அப்படிங்கிறவனுக்கு சுதாகர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஆதரவாக இருந்திருக்காரு. அந்த சுதாகர் அப்படிங்கிறவர் தான் அதிமுகவுடைய நிர்வாகி, 103வது வட்ட செயலாளர். அவரை வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் சமீபத்தில் அரெஸ்ட் பண்ணாங்க. முக்கிய குற்றவாளிக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணாங்க. அவருடைய படத்தை வந்து போட்டு யார் அந்த சாரு, இவன் தான் அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுக எம்எல்ஏக்கள் கோஷம் போட்டிருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இவங்க அவங்கள கை காட்டுறாங்க, பொள்ளாச்சி பொல்லாத ஆட்சி பொள்ளாச்சியை சாட்சி அப்படின்னு திமுக அதிமுகவை குறை சொல்றதும், அதிமுக யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள குறை சொல்றதும், இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பொதுமக்கள் தான் பாவம், இந்த ரெண்டு ஆட்சியும் அகற்றப்படணும், திராவிட இயக்கங்களே ஆட்சி செய்யக்கூடாது அப்படின்னு பாஜக போஸ்ட் போடுறாங்க, பதிவு போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.